அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரமலானிலே தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அழிவு நாளின் அடையாளங்கள் என்ற தலைப்பின் கீழாக கியாமத்து நாளுடைய சிறிய பெரிய அடையாளங்களை பற்றி நாம் பேசியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரமலானுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள் பெரும் நெருப்பு என்ற தலைப்பின் கீழ் பேசி முடித்ததற்கு பிறகு இப்படி ஒரு வார்த்தை சொல்லி இருப்போம். அல்லாஹு தாலா ஆயுளை நீட்டி தந்தால் அடுத்த ஆண்டு மஹ்ஷரை பற்றி பேசுவோம். அல்லாஹு தாலா ஆயுளை நீட்டி தரவில்லை என்றால் மஹ்ஷரிலே சந்திப்போம் என்பதாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மஹ்ஷருடைய பெருவழியிலே மலக்குமார்களுக்கும் நமக்குமான தொடர்பு மிக அதிகமாக இருக்கும் என்பதற்காக வேண்டி மலக்குமார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மலக்குகளின் ராஜ்யம் என்கின்ற தலைப்பிலே ரமலான் மாதம் முழுவதும் தராவீஹுக்கு பிறகு நாம் பேசியிருந்தோம். இதோ அல்லாஹு தாலா நம்முடைய ஆயுளை நீட்டி தந்திருக்கிறான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ரமலானிலே தராவீஹுக்கு பிறகு மஹ்ஷருடைய காட்சிகளை, மறுமையுடைய காட்சிகளை உங்களுடைய கண்களுக்கு முன்னால் நிறுத்தலாம். நிறுத்தி மறுமையுடைய அந்த ஞாபகத்தை, மஹ்ஷருடைய அந்த ஞாபகத்தை, மறுமையினுடைய அந்த பயத்தை கொண்டு வரலாம் என்பது நம்முடைய எண்ணம். கண்ணியத்திற்குரியவர்களே, மஹ்ஷரை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு மூன்று வகையான நிலைகளை, கட்டமைப்புகளை தந்திருக்கிறான். முதலாவது இந்த உலகம், இம்மை என்று சொல்லப்படக்கூடிய இந்த உலகம், இவ்வுலகம். இந்த உலகம் என்பது நாம் பிறந்ததிலிருந்து நாம் மரணிக்கின்ற வரை, நாம் பிறந்ததிலிருந்து நாம் மரணிக்கின்ற வரை மனிதன் ஒரு உலகத்திலே இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் என்று சொல்லுவது மனிதனுடைய ஆத்மா என்கின்ற உயிரை.
உடல் என்பது மனிதன் பயணிக்கின்ற ஒரு கூடு. மனிதனுடைய உடல் என்பது வேறு, மனிதனுடைய உயிர் என்பது வேறு. இந்த உலகத்திலே மனிதனுடைய உயிராகிறது உடலை ஒரு வாகனமாக பயன்படுத்தி இந்த உலகம் முழுவதும் பயணிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உயிருக்கு ஆத்மாவுக்கு வரக்கூடிய எல்லா உணர்வுகளையும் உடல் உள்வாங்கி வெளிப்படுத்துகிறது. இந்த உலகம் எதற்காக? உலகிலே மனிதன் படைக்கப்பட்டது எதற்காக? அல்லாஹ் குர்ஆனிலே வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்கள் அத்துணை பேர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்கிறான். உலகிலே மனிதன் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம், இந்த உலகம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக. வஹதைனாஹுன் நஜ்தைன், மனிதர்களுக்கு இரண்டு வகையான பாதைகளையும் அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கிறான். இது நல்ல பாதை, இது சரியில்லாத பாதை, கெட்ட பாதை, தீய பாதை என்பதாக. அல்லதீ ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் ஹயாத்தையும் உயிரையும் மௌத்தையும் அல்லாஹ் படைத்தது உங்களிலே உள்ள ஒவ்வொருவரும் எப்படி இந்த உலகத்திலே வாழ்கிறீர்கள் என்று சோதிப்பதற்காக. ஆக சுருக்கமாக இந்த உலகம் என்பது ஒரு எக்ஸாம் ஹால், ஒரு பரீட்சை ஹால். இந்த உலகத்திலே நாம் எப்படி நடக்கிறோம், நடந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அல்லாஹ் சோதிப்பதற்காக மட்டுமே இந்த உலகத்தை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான், மனிதர்களை படைத்திருக்கிறான். இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் நபிமார்களையும் அனுப்பி வைத்தான். இது ஒரு வகையான மனிதன் பயணிக்கின்ற கட்டம், இது ஒரு வகையான நிலை. மனிதனுடைய இரண்டாவது நிலை என்பது மனிதனுடைய மரணத்திலிருந்து துவங்கி மறுமையிலே எழுப்பப்படுகின்ற வரை அந்த நிலை செல்லும். அதற்கு பர்சஹ் என்று சொல்லப்படும், மன்னரை அல்லது பர்சஹுடைய நிலை. கணியத்திற்குரியவர்களே, மனிதன் மரணித்ததற்கு பிறகு அவனுடைய உடலும் அவனுடைய உயிரும் தனித்தனியாக பிரிந்துவிடும். இன்னும் சொல்ல போனால் உடல் சுத்தமாக அழிக்கப்பட்டு விடும். கண்ணியத்திற்குரியவர்களே, மன்னரை வாழ்க்கை, பர்சஹ் வாழ்க்கை என்பது புரியாத புதிரான ஒரு வாழ்க்கை. இது சுத்தமாக முழுமையாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் விளக்கப்படவில்லை. மனிதன் மரணித்ததற்கு பிறகு அவனுடைய உயிர் என்னவாகிறது, எங்கு இருக்கிறது, எல்லா உயிர்களும் எங்கு இருக்கிறது என்பது போன்ற எந்த வினாக்களுக்கும் யாரிடத்திலும் விடையில்லை.
எஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியே உயிரை பற்றி உம்மிடத்திலே கேட்கிறார்கள். குலிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி, உயிர் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழே உள்ளது, அது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, அதற்குண்டான அறிவும் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிடுகிறான். எனவே அந்த வாழ்க்கைக்கு பெயரே பர்சக், மறைவான திரையான வாழ்க்கை என்பது அதனுடைய பெயர். அந்த வாழ்க்கையில ஒரு மனிதன் சாதாரணமாக இறந்து புதைக்கப்படுகிறான் என்பது வரை நமக்கு தெரியும். சில சமயங்களிலே சிலர் எரிக்கப்படுகிறார்கள், சாம்பல் காற்றிலே கலக்கப்படுகிறது, தண்ணீரிலே கலக்கப்படுகிறது, சிலர் கடலிலே விழுந்து இறந்து விடுகிறார்கள், சிலரை பறவைகள் கொத்தி தின்று விடுகிறது, சிலரை மிருகங்கள் தின்று விடுகிறது. இவர்கள் அத்தனை பேர்களுக்கும் அதற்கு பிறகுண்டான வாழ்க்கை பர்சகுடைய வாழ்க்கை தான். கபர் என்பது வெறும் மண் மட்டுமல்ல கபர். ஒரு மிருகம் ஒருவரை தின்று விட்டால் அந்த மிருகத்துடைய வயிறு அவருக்கு கபர், அந்த பறவையினுடைய வயிறு அவருக்கு கபர், கடல் அவருக்கு கபர். கபருலே கேள்வி கணக்கு என்கின்ற அந்த ஹதீஸிலே வருகின்ற வார்த்தைகள் இவர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொருந்தும் என்பதை ஞாபகத்திலே வைக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது நிலை பர்சகுடைய நிலை, அவன் மரணித்ததிலிருந்து கியாமத்திலே எழுப்பப்படுகின்ற வரை. அல்லாஹ் குர்ஆனிலே வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன் என்று சொல்லுவான். அவர்களுக்கு பின்னால் பர்சக் என்ற திரை இருக்கிறது, எதுவரை? அவர்கள் கியாமத்திலே எழுப்பப்படுகின்ற வரை. மனிதனுடைய மூன்றாவது நிலை ஒன்று இருக்கிறது. அது கியாமத்திலே அவன் பூமியிலிருந்து, மண்ணறையிலிருந்து, பர்சகுடைய அந்த வாழ்விலிருந்து எழுப்பப்பட்டதிலிருந்து துவங்குகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மறுமையுடைய வாழ்க்கை, இந்த பூமி ஒட்டுமொத்த உலகமும் அழிவதென்பது எதற்காக? அல்லாஹு தாலா இந்த உலகத்தை பரீட்சைகளாக ஆக்கியிருக்கிறான் என்று நாம் சொன்னோம். அல்லாஹு தாலா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நம்மை சோதிப்பதற்காகவே படைத்திருக்கிறான் என்று சொன்னோம். அப்படியானால் சோதனையுடைய முடிவு, பரீட்சையினுடைய ரிசல்ட் அல்லாஹ் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்காக இந்த பூமியை ரீஅரேஞ்ச்மெண்ட் செய்ய வேண்டும், மறுசீராய்வு, மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். அப்படியானால் இந்த பூமியை, இந்த உலகத்தை, இந்த அண்ட சராசரத்தை அத்தனையும் அழித்துவிட்டு மீண்டும் புதிதாக கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பூமி சாட்சி சொல்லும், இந்த வானம் சாட்சி சொல்லும், இந்த அண்ட சராசரங்கள், சூரியன், சந்திரன் அத்தனையும் சாட்சி சொல்லும். அவைகளை சாட்சிக்காக கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய இடம் மிக பிரம்மாண்டமானதாக இருக்க வேண்டும். எனவே ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து மீண்டும் புதிய ஒரு இடத்தை அல்லாஹு தாலா உருவாக்க வேண்டும். அதுதான் மறுமையுடைய மஹ்ஷருடைய பெருவழியாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை, இந்த அண்ட சராசரத்தை எப்படியெல்லாம் அழிக்க காத்திருக்கிறான் என்பதை நாளை பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கும் திக்ருக்கும் சென்று விடுவோம். அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களில் இன்று நாம் தெரிந்து கொண்டு சொல்ல வேண்டிய இரண்டு திருநாமங்கள் அர் ரஹ்மான், அர் ரஹீம். யா ரஹ்மான், யா ரஹீம். ரஹ்மான் ரஹீம் இரண்டுக்கும் ஒரே மாதிரியான பொருள்தான். இரக்கமுள்ளவன், கிருபையுள்ளவன் என்கின்ற பொருள். பிரித்து சொல்ல வேண்டும் என்றால் ரஹ்மான் என்றால் மிக அதிக இரக்கமுள்ளவன், ரஹீம் என்றால் மிக அதிக கிருபையுள்ளவன். யா ரஹ்மான் யா ரஹீம் நாளை அதிகமாக சொல்லிக் கொண்டிருங்கள். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய திக்ர் என்பது ஒரு நீளமான ஹதீஸினுடைய ஒரு பகுதி. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அறிவிப்பு செய்வார்கள். திருமதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. நபிகளார் ஒரு நீளமான திக்கரை சொல்லித் தருகிறார்கள். இரண்டு வகையான ரிவாயத்துகளிலே ஒரு ரிவாயத்திலே மொத்தமாக வருகிறது இந்த திக்ர், பெரியதாக வருகிறது. இன்னொரு ரிவாயத்திலே பகுதி பகுதியாக துண்டு துண்டாக இந்த திக்ர் வருகிறது. நாம் அந்த திக்ரை முழுமையாக ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ஹதீஸுடைய ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு திக்ராக நாம் வருகின்ற ஐந்து நாட்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று சொல்லி விடுகிறாரோ அல்லாஹு தஆலா உடனடியாக சத்தக ரப்பஹு, அதை உண்மைப்படுத்தி விடுகிறான். லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வேற எந்த இறைவனும் இல்லை, வ அன அக்பர், நான் மிக பெரியவன். நாம் ஒரு வார்த்தையை சொல்லுகிறோம், அல்லாஹு தஆலா உடனடியாக அந்த வார்த்தைக்கு ரியாக்ஷன் கொடுக்கிறான், உடனடியாக பதில் சொல்லுகிறான் என்றால் நம்முடைய வார்த்தை அல்லாஹ் உன்னிப்பாக கேட்டுவிட்டான் என்பதுதானே பொருள், நம்மை முன்னோக்கி விட்டான் என்பதுதானே பொருள். எப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு வார்த்தையை நபிகளார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய இறுதியிலே நபிகளார் மேலும் சொல்வார்கள், யார் இந்த வார்த்தையை நோயிலே இருக்கின்ற பொழுது சொல்லுவார்களோ, லம் துத்இஹுமுன் நார், அவரை ஒரு காலும் நரக நெருப்பு சுவைக்காது என்பார்கள். ஆக இந்த வார்த்தை அல்லாஹ் நம்மை முன்னோக்குகின்ற, நமக்கு பதில் சொல்லுகின்ற வார்த்தை, நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கின்ற வார்த்தை. எனவே நாளை முழுதும் சொல்லிக் கொண்டிருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். வாஹிரு தவான அனில் ஹம்துலில்லாஹி.